என்ன கேவலமான பொழப்பு.
வணக்கம் வணக்கம் மக்களே. நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த போலீஸ் பாதுகாப்பு, இந்த போலீஸை பற்றி ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சிருக்காங்க மனுஷன். அந்த காணொலியை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அதன் பிரகாரம் தான் இந்த காவல்துறையும் செயல்பட்டு இருக்கு. இன்று வரையிலும் இன்று வரையிலும் அப்படிதான் செயல்படுது. ஒருமையில் ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்காக மட்டுமே செயல்பட்ட காட்டுறது. தனிப்பட்ட ஒரு நபர் தான் மனுஷன், அவருக்கு மட்டும் தான் உயிர், மற்றவங்களாம் மயிறு.
காவல்துறையை சேர்ந்தவங்க கையை கட்டிக்கிட்டு சும்மா நிக்கிறாங்க. ஹோட்டல்ல கூட சொன்ன என்னையா நீங்க பண்றீங்கன்னா சும்மா நிக்கிறாங்க. இப்படி இப்படி இப்படி. கலைஞர் வந்தா உடனே போ போ என்னையா இல்ல இவங்களுக்கு என்ன பட்டாவா போட்டிருக்கு தமிழ்நாடு? நான் இதுக்கு முன்னாடி பெங்களூர் வந்திருந்தேன். ஸ்ரீபெரும்புதூர் கிட்ட நான் வரும்பொழுது போலீஸ்காரர் வரட்டார் வண்டி போப்போன்னு. எனக்கு ஒண்ணும் புரியல. என்னன்னு பார்த்தா துணை முதல் மந்திரி ஸ்டாலின் போறாராம். குடியாத்த பக்கத்துல வந்து வெங்கடாபுரம் ஒரு ஊர் இருக்கு திறப்புல. அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு ஹைவேல ஒரு ஓரமா அவரை போக சொல்லு. எங்களை நிறுத்திட்டாங்க ஒன்றரை மணி நேரம். இதுதான் சட்டம் ஒழுங்கை இவங்க பாதுகாக்கிற விதம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு என்னைக்குமே கிடையாது. ஒரு காவல்துறை நினைத்தால் இன்னைக்கு நாட்டுல பல பிரச்சனைகளை சாதிக்கலாம். ஆனா எங்க சாதிக்க முடியும்? பாவம் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏழைங்க மேல தான் கை வைக்கணும். உன்னை சந்தேக கேஸ்ல பிடிச்சி உள்ள போட்டேன், உன்னை இந்த கேஸ்ல பிடிச்சி உள்ள போட்டேன், நீ உள்ள போ, வெளியே வாங்க. காவல்துறை எப்படி இருக்கு? பெத்த தாய் தான் ஐயா இது என் புள்ள தான் விட்டுங்கண்ணா மன்னிச்சுங்க. ஒரு எம்எல்ஏ சொல்லணும் இல்ல ஒரு என்ஜிஓ சொன்னாதான் விடுவான். அது அவருக்கு போய் லஞ்சம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்தா தான் விடுவான். என்ன கேவலமான பொழப்பு அப்படின்னு எல்லாருமே வேதனைப்படுறாங்க. அந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு எனக்கு கொடுக்கறதுக்கு என்னுடைய தொண்டர்கள் போதும், கட்சிக்கார போதும், போனா வழி போயிடுவாங்க.